ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் சொச்சம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விவசாய நிலங்க, தண்ணீர் வசதியோட ரோடு பேஸில் குறைஞ்ச விலைக்குங்க. அந்த நிலத்தை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விவசாய நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவோங்க. திண்டுக்கல்லேருந்து வத்தலகுண்டு போகிற வழியில் திண்டுக்கல் பக்கத்தில் தாங்க இந்த மூணு ஏக்கர் சொச்சம் விலைக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க, ரோடு பேஸுங்க, கார்னர் சைட்டுங்க. இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. இத்தனை அம்சங்களோடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல வளமான பூமிங்க, நீர் வளமிக்க பூமிங்க. சுற்றி பார்த்தாலும் தெரியுங்க, இல்லை விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் மூணு ஏக்கர் சொச்சம் இல்லைங்களா, கணக்கு போட்டுக்குங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.